அனைத்து கால்நடை நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் கால்நடை நண்பன் JTK பேசுகிறேன். இந்த கன்றுக்குட்டிகளுக்கு தாடை வீக்கம் ஏன் வருது அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு. இந்த கன்றுக்குட்டி இயல்பாகவே நம்ம எந்த கிராமத்துக்கு போனாலுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இடுப்பளவு தான் இருக்கும். ஆனால் வயசு கேட்டால் 1.5 வயசுன்னுவாங்க. பானை வயிறு இருக்கும், முடியெல்லாம் பெருசு பெருசாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சில சமயங்களில் தாடையும் வீக்கம். இப்போ இது மாதிரி இருக்குது அப்படின்னாலே உள்ளே அண்டிப்பூச்சி இருக்குது அப்படின்னு அர்த்தம். இந்த அண்டிப்பூச்சி எப்படி வருது அப்படின்னா, பில்லுகளை மேயும் போது அதில் இருக்கிற நத்தைக்குள்ளே தான் இந்த அண்டிப்பூச்சியோட முட்டைகள் இருக்கும். ஸோ இந்த தாடை வீக்கம் இருக்கிறது குடற்புழு இருக்கிறதுக்கான அறிகுறி. இந்த குடற்புழு நீக்கம் செஞ்சிங்க அப்படின்னா இந்த தாடை நீக்கம் உடனடியாக தீர்ந்து போகும். நன்றி.